என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ கண்கலங்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று வரப்போகின்றது. அந்த திருப்பத்தை உன்னம்மா நான் இன்று உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். என் பிள்ளையே, அதனால் ஏற்பட போகின்ற விளைவுகளை நீ எதிர்பார்க்காத அளவிற்கு பயங்கரமாக இருக்கப் போகின்றது. பயங்கரம் என்றால் நான் சொல்வது அதனுடைய விளைவுகளை உனக்கு அதிகமாக இருக்கும் என்று நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு பல மடங்கு நன்மைகளை அது தரப்போகின்றது என்பதனை உன்னம்மா நான் உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீ சிந்திய கண்ணீரை ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் அவர்களிடமிருந்து உனக்கு பதிலை பெற்று தரப்போகின்றேன் என்று சொல்கின்றேன் உன்னம்மா. நீ நினைத்ததை விட இனி உனக்கான காலங்கள் எல்லாம் நல்ல காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. இனி ஒரு நாளும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன்னிடத்தில் நெருங்கிவிட மாட்டேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் தாயானவள் யாரையும் தண்டிக்கும் குணம் எனக்கு இல்லை. அவ்வளவு சீக்கிரத்தில் யாரையும் நான் தண்டித்து விட மாட்டேன். எல்லாரையுமே திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைப்பேன். என் குழந்தையே, சிலரை எவ்வளவுதான் நான் எடுத்து சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தாலும் அவர்களின் பிறவி குணத்தை மாற்றுவது என்பது இயலாத காரியம். அதனால்தான் அவர்களுக்கு எதை எடுத்து சொன்னாலும் அவர்களால் அதனை புரிந்து கொள்ள முடியாமல் மீண்டும் மீண்டும் அதே தவறினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சூழ்ச்சி என்னும் வலைக்குள் சிக்கி அவர்கள் கஷ்டப்படுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் கஷ்டப்படுத்துகின்றார்கள். அதை வேண்டுமென்றே செய்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு சில நேரங்களில் அவர்களினுடைய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை நான் தண்டனையை வழங்குகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீயே உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். நீ யாரிடமும் உன்னை நம்பி வரவேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. அதை நினைத்து நீ மற்றவர்களுக்கு உன்னை பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் செவிசாய்த்து உன்னை நீயே வருத்தி கொண்டு இருக்காதே. உன்னை யாரெல்லாம் புரிந்து கொண்டார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய தேவை என்ன என்பதை நீ சொல்ல வேண்டும். உன்னிடத்தில் என்ன இல்லை, உனக்கு என்ன கஷ்டங்கள் என்பதனை யார் நிச்சயமாக உன்னை புரிந்து கொண்டு உன்னுடைய அன்பை உணர்ந்து கொண்டு உன்னோடு பழகுகின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே நீ வெளிப்படையாக சொல்ல வேண்டும்.
உன்னுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் மதிக்கின்றார்களோ, யார் அதற்கு மதிப்பு கொடுத்து கேட்கின்றார்களோ அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய கனவு என்ன என்பதனை நீ சொல்ல வேண்டும். உனக்கு எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் அவர்களிடத்தில் மட்டுமே சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வார்த்தைகளுக்கு யார் மதிப்பு கொடுத்து என் தங்க குழந்தையே, அதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களிடத்தில் மட்டுமே நீ எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதையும் மீறி நீ உன் வார்த்தைகளை மதிக்காதவர்களிடத்தில் நீ சென்று சொல்வேயானால் உனக்கு வருத்தம்தான் மிச்சமாகும். அதனை என் பிள்ளை நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதுபோலவே உன் மீது யார் ஒருவருக்கு உண்மையான அன்பும் அக்கறையும் இருக்கின்றதோ அவர்களிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற எதை வேண்டுமானாலும் நீ மறைக்காமல் சொல்லலாம். ஏனென்றால் அவருக்கு நீ உன்மேல் இருக்கின்ற உண்மையான அன்பு நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஆறுதலையும் உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, நீ விழும் பொழுது விழுகின்ற வேகத்தை விட அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு எழுகின்ற வேகம் அதிகமாக இருந்தால்தான் நிச்சயமாக உன்னை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. நீ அந்த வேகமான எழுந்திருப்பதர் என்பது யாரையும் தோற்கடிப்பதற்காக அல்ல, உன்னை பார்த்தாலே அவர்கள் பயந்து ஓட வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். என் குழந்தையே, உன்னை பார்த்து நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் பார்த்து உன்னை சுற்றியிருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு தெரியாது என்று நினைத்து உன் பின்னால் இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் நின்று சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீ அதை கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய். உன்னை பார்த்துதானே ஏதோ சொல்லி சிரிக்கின்றார்கள் என்றால் மனம் நொந்து நீ செய்கின்ற வேலைகளை பின்னெடுத்து விட்டால் அங்கே நீதான் நஷ்டப்படுகின்றாய். அங்கே நீதான் உன் வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றாய். என் பிள்ளையே, அந்த சமயத்தில் நீ எப்பொழுதும் உன்னை பார்த்து மற்றவர்கள் சிரிக்கின்றார்கள், அதை கண்டு கொள்ளாமல் நம் காரியத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அடுத்த அடியினை நீ எடுத்து வைக்கின்றாயோ அப்பொழுதுதான் அங்கே முதலில் உன்னுடைய வாழ்க்கையை நீ வென்று காட்ட ஆரம்பித்து விடுவாய். ஆரம்பத்தில் உன்னை பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் இது எல்லாம் நமக்கு தேவையா, அது அவர் எப்படி இருந்தால் நமக்கு என்ன என்று நமக்கு தேவையில்லாத வேலை, நம்முடைய பிரச்சனைகளே அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள். முதலில் அவர்கள் சொல்வதை கேட்டு அங்கேயே நீ நின்று விடாதே. அதன் பிறகு நீ எந்த எல்லைக்கும் செல்கின்றாயோ, நீ உன் வாழ்க்கையில் எந்த உச்சத்தை தொட நினைக்கின்றாயோ அதை கண்டு எவன் உன்னை பார்த்து சிரித்தானோ, எவன் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றானோ, எவன் உன்னை பார்த்து கேள்விகள் கேட்கின்றானோ அவன் எல்லாம் உன்னை பார்த்து பயந்து நிற்பான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய அந்தஸ்தானது அந்த சமயத்தில் உயர்ந்து நிற்கும். அதற்கு உன்னிடத்திலேயே வெற்றி வேண்டும். நீ எதையும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய பாதையில் நீ நடந்து கொண்டே இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ அவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இறுதியில் அந்த பொறாமை அவர்களுக்கு நீ வாழ்ந்து காட்டுகின்ற விதத்தை பார்த்து அவருடைய குணங்களை ஒவ்வொன்றாகவும் மாறும், அவர்களினுடைய எண்ணங்கள் மாறும். அது எல்லாம் என்ன தெரியுமா? ஒரு நாள் வந்தாலும் இவரை போலதான் வாழ வேண்டும், இவரை போலதான் வாழ்ந்து காட்ட வேண்டும், இவர் எப்படி இலக்கை அடைகின்றார்களோ அதை போலவே நாமும் இலக்கை அடைய வேண்டும் என்ற உறுதி நமக்குள் இருந்தால் நிச்சயமாக நாமும் இந்த வாழ்க்கையை வென்று காட்டிவிடலாம் என்கின்ற எண்ணத்தை அவர்களுக்குள் நீ நிச்சயமாக விதைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் எப்பொழுதுமே உன்னுடைய நம்பிக்கையை வைத்துக்கொண்டு உன்னுடைய பாதையில் மட்டுமே நல்லபடியாக முன்னேறி செல்ல வேண்டும். அப்பொழுது உன்னை வெல்ல யாராலும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் இந்த மனிதன் எதை எதையோ தேடி அலைந்தாலும் அவனுக்கு இந்த வாழ்க்கையில் ஓடி ஓடி அலைந்து எத்தனை கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து இறுதியில் தேவைப்படுவது நிம்மதியோடு மன அமைதியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எந்த தொழிலை செய்கின்றாயோ எப்படி செய்கின்றாய் என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீ செய்யும் தொழிலை மனநிறைவோடு செய்தாலே போதும். நிச்சயமாக நாளை என்பது உன் கையில் இருக்கும். நம் மகிழ்ச்சியாக இந்த தொழிலை செய்தால் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பானோ என்றெல்லாம் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. நீ செய்யும் தொழிலில் நேர்மையாக எந்த தொழிலாக இருந்தாலும் அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீ தைரியமாக செய்யலாம். யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் ஒரு நாள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது உன்னை வந்து சேரும் பொழுது உனக்கு நல்ல மனநிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் என்றைக்கும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.